ஹலோ ஆஸ்பரன்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் புத்தகத்துல இருக்கிற திருக்குறள் தான் வந்து பார்க்க போறோம். நுழையும் முன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உலகில் வாழும் மக்கள் அனைவருக்கும் சிறப்பான அறங்களை வலியுறுத்தியவர் திருவள்ளுவர். உலகத்துல வாழ்ற மக்கள் எல்லா மக்களுக்கும் என்னன்னா சிறப்பான அறக்கருத்துக்களை சொன்னவர் யார் அப்படின்னா திருவள்ளுவர். வீட்டிற்கு வந்த விருந்தினரை போற்றணும். அப்புறம் என்னன்னா இனிய சொற்களை தான் பேசணும். பிறர் பொருளை விரும்பக்கூடாது, அதாவது பிறர் பொருளை வந்து என்னன்னா விரும்பக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஊக்கத்தோடு செயல்படுதல். ஊக்கம்னா வந்து என்னன்னா தன்னம்பிக்கையோட வந்து என்னன்னா ஒரு விஷயத்த வந்து செயல்படுத்தணும் அப்படின்னு வந்து சொல்றாரு. பயனற்ற சொற்களை பேசாமல் இருத்தல், தேவையில்லாத சொற்களை வந்து என்னன்னா பேசாதீங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. இது போன்ற நிறைய அறங்களை வந்து திருவள்ளுவர் வந்து சொல்லியிருக்காரு. அதுல வந்து ஒரு பத்து குறள் வந்து பார்ப்போம் அந்த திருக்குறள்ல இருந்து. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா விருந்தோம்பல் அப்படின்ற அதிகாரத்துல இருந்து வந்து கொடுத்திருக்காங்க. விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்று அன்று அப்படின்னு வந்து சொல்றாங்க. அமிர்தமே ஆனாலும் விருந்தினர் இருக்கும்போது தான் மட்டும் உண்பது விரும்பத்தக்கது அன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விருந்து அப்படின்னா என்னன்னா, விருந்து அப்படின்றது இங்க விருந்தினரை குறிச்சிருக்கு. விருந்துன்றது விருந்தினரை குறிச்சிருக்கு. விருந்தினர் இருக்கும்போது அவரை விட்டுட்டு நம்ம மட்டும் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அது சாவாத மருந்து, அது வந்து சாகா வரம் தரக்கூடிய ஒரு மருந்து அப்படின்னாலும் சரிதான், விருந்தினருக்கு கொடுத்துட்டு தான் நம்ம சாப்பிடணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதான் விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்று அன்று அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது பாத்தீங்கன்னா மோப்ப குழையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்க குழையும் விருந்து அப்படின்னு சொல்றாங்க. மோந்து பார்த்தால் அனிச்ச மலர் வந்து வாடிவிடும். முகந்து பார்த்தாலே என்னன்னா அனிச்ச மலர் வந்து வாடிடும் அப்படின்னு சொல்றாங்க. அது போல நம்மளுடைய முகம் மாறினாலே, ஒருத்தருக்கு நம்ம வீட்டுக்கு நம்ம விருந்தினரா போறோம், அவங்க முகம் மாறினாலே என்ன ஆகும் அப்படின்னா விருந்தினரோட முகம் வந்து மாறிடும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேவா, நெக்ஸ்ட் குறள் பார்க்கலாம். அடுத்தது என்ன சொல்றாங்கன்னா கல்லாமை அப்படின்னு சொல்றாங்க. கல்லாமை அப்படின்னா திருடாமை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கல்வேம் எனல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மனசுல வந்து என்னன்னா நினைக்க கூட கூடாதான். எதை நினைக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்கன்னா பிறருடைய பொருளை வந்து நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு மனசால கூட நினைக்க கூடாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்தவர் பொருளை களவாடலாம் என உள்ளத்தால் நினைப்பது கூட என்னன்னா தீமையானது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தவரோட பொருளை வந்து என்னன்னா களவாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளத்தால நினைச்சு கூட பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா, அடுத்தது பாத்தீங்கன்னா களவினால் ஆகிய ஆக்கம் அளவிரிந்து ஆவது போல கெடும் அப்படின்னு சொல்றாங்க. களவினால் ஆகிய ஆக்கம், ஆக்கம் அப்படின்னா இங்க எதை குறிக்குது அப்படின்னா செல்வத்தை சொல்றாங்க. களவு அப்படின்னா என்னது? திருடி. திருடி சேர்த்த செல்வம் என்னன்னா வந்துகிட்டே இருக்கிற மாதிரி தெரியும், நம்ம கிட்ட சேர்ந்துகிட்டே இருக்கிற மாதிரி தெரியும், ஆனா வந்து முடிவுல அழிஞ்சிரும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. களவு மூலம் சேர்க்கப்படும் செல்வம் வளர்வது போல தோன்றினாலும் முடிவுல என்ன ஆகும் அப்படின்னா அழிஞ்சு போயிடும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேவா, நெக்ஸ்ட் குறள் பார்க்கலாம்.
அடுத்தது பாத்தீங்கன்னா ஊக்கம் உடைமை. ஊக்கம் உடைமையில என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாமை நில்லாது நீங்கிவிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஊக்கமே நிலையான செல்வம் அப்படின்னு சொல்றாங்க. உள்ளம் உடைமைனா உள்ளம் உடைமைனா இங்க ஊக்கத்தை தான் சொல்றாங்க. ஊக்கம் உடை ஊக்கமோட இருக்கிறது தான் என்னது உடைமை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். பொருளுடைமை அப்படின்னா மத்த செல்வத்தெல்லாம் சேர்த்து வைக்கிறது வந்து என்னன்னா நில்லாம நிலைத்து நிக்காது, அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப எவ்வளவு ஏழையா இருந்தாலும் சரி நம்மளால எல்லாம் முடியும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க ஊக்கம் தான் வந்து என்னன்னா செல்வம் அப்படின்னு சொல்றாங்க. மற்ற செல்வம்லாம் வந்து என்னன்னா நிலையில்லாத செல்வம் தான், அது வந்து எப்ப வேணா நம்மளை விட்டு நீங்கி போயிடும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்தது என்ன சொல்றாருன்னா ஆக்கம் அதர்வினாய் செய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உழை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தளராத ஊக்கம் ஊக்கம் உடையவனிடம் ஆக்கமானது தானே வழி கேட்டு கொண்டு செல்லும் அப்படின்னு சொல்றாங்க. ஆக்கம் அப்படின்னா என்னது? செல்வம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஆக்கம்னா செல்வம்னு அர்த்தம். அதர்வினாய், அதர்வினாய்னா என்னன்னா வழி கேட்டுட்டு செல்லுமா. யார்கிட்ட அப்படின்னா அசைவிலா ஊக்கம் உடையான் உடை வந்து என்னன்னா ஊக்கத்தோட நம்மளால முடியும் அப்படின்ற நம்பிக்கையோட உழைச்சிக்கிட்டே ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட என்ன பண்ணும்னா செல்வம் வந்து வழி கேட்டுட்டு போகுமா. அவங்க வந்து எங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வழி கேட்டுட்டு அவங்கள போய் சென்றடையும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஓகேவா? தளராத ஊக்கம் உடையவனிடம் ஆக்கமானது தானே வழி கேட்டு கொண்டு செல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்த குறள் பார்க்கலாம். வெள்ளத்து அணைய மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்து அணையது உயர்வு அப்படின்னு சொல்றாங்க. மலர் நீட்டம், தண்ணீரின் உயரத்துக்கு ஏற்ப நீர் பூக்கள் வளரும். தண்ணீர் பாத்தீங்களா, தண்ணீர்ல வந்து என்னன்னா மேல வந்து என்னன்னா பூக்கள் வந்து இருக்கும், தாமரை பூக்கள் தான் வந்து இருக்கும். தண்ணீர் வந்து என்னன்னா தண்ணீர் மட்டம் வந்து உயர உயர என்னன்னா அந்த தாமரையோட தாமரை வந்து என்னன்னா மேல வந்து எம்பிக்கிட்டே இருக்கும், மேல வந்து வந்துகிட்டே இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி வேர் வந்துகிட்டே இருக்கும். அதுதான் வந்து சொல்றாங்க. தண்ணீரின் உயரத்துக்கு ஏற்ப என்னன்னா நீர் பூக்கள் வந்து வளர்ந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது போல ஊக்கத்தின் அளவுக்கு ஏற்ப மனிதர்கள் உயர்வார்கள். அது போல ஒருத்தங்களுக்கு எவ்வளவு ஊக்கம் இருக்கோ, இப்ப க ஒருத்தங்களுக்கு ஊக்கம் இருக்கு ஆனா அந்த அளவு இல்ல, கம்மியா தான் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்து அந்த அளவு தான் வளருவாங்க. இன்னொருத்தருக்கு ஊக்கம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு இவரை விட அப்படின்னா வந்து என்னன்னா அவங்க இன்னும் அதிகமா வளருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது போல எந்த அளவு வெள்ளம் இருக்கோ அந்த அளவு வந்து மலரோட நீட்டம் இருக்கும். அது போல எந்த அளவு ஊக்கம் இருக்கோ அந்த அளவு வந்து அவங்க உயர்வாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுதான் சொல்லியிருக்காங்க. தண்ணீரின் உயரத்துக்கு ஏற்ப நீர்ப்பூக்கள் வளரும், ஊக்கத்தின் அளவுக்கு ஏற்ப மனிதர்கள் உயர்வார்கள் அப்படின்னு சொல்றாங்க. வெள்ளத்து அணைய மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்து அணையது உயர்வு அப்படின்னு சொல்றாங்க. எட்டாவது குறள் பாருங்க. உள்ளுவது எல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீத்து அப்படின்னு சொல்றாங்க. எண்ணுவதை உயர்வாக எண்ணுக, எண்ணியதை அடையாவிட்டாலும் எண்ணத்தை கைவிடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க.
உள்ளுவது எல்லாம் உயர்வுள்ளல் அப்படின்னா உள்ளுவதுன்னா நினைக்கிறது, நினைக்கிறது எல்லாமே என்னன்னா உயர்வான விஷயத்தை நினைங்க அப்படின்னு சொல்றார் வள்ளுவர். மற்றது தள்ளினும் தள்ளாமை நீத்து, அது நடக்குதோ நடக்கலையோ அது என்ன அடுத்த விஷயம். ஆனா எண்ணம் எப்போதுமே நம்மளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, எப்படி இருக்கணும் அப்படின்னா உயர்வாதான் இருக்கணும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றாரு. அது நடக்குதோ நடக்கலையோ ரியல் லைஃப்ல, ஆனா வந்து என்னன்னா எண்ணம் உயர்வா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் இந்த குறள்ல சொல்லியிருக்காரு ஊக்கமுடைமையில. அடுத்தது பார்ப்போம். அடுத்தது எந்த அதிகாரம்னா பயனில சொல்லாமை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரம் வந்து அதுல இருந்து ரெண்டு குறள் கொடுத்திருக்காங்க. அரும்பயன் ஆயினும் அறிவினார் சொல்லார் பெரும்பயன் இல்லாத சொல் அப்படின்னு சொல்றாங்க. நன்மை எது என்று ஆராயும் அறிவின் அறிவு உடையவர்கள் பயன் தராத சொற்களை பேச மாட்டார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அரும்பயன், அரும்பயன்னா அருமையான பயன் எது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட அறிவினார், அறிவினார்னா அறிவு உடையவங்க, எந்த எந்த விஷயத்துல வந்து பயன் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டவங்க அறிவுடையவர்கள். சொல்லார் பெரும் பயன் இல்லாத சொல், அவங்க பயன் இல்லாத தேவையில்லாத சொல்ல வந்து சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. நன்மை எது என்று ஆராயும் அறிவு உடையவர்கள் பயன் தராத சொற்களை பேச மாட்டார்கள் அப்படின்னு பொருள் கொடுத்திருக்காங்க. அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. சொல்லுக சொல்லில் பயனுடைய, சொல்லற்க சொல்லில் பயனில்லா சொல். இது வந்து என்னன்னா திருக்குறள் ரெண்டா பிரிச்சு படிக்கணும். சொல்லுக சொல்லில் பயனுடைய, சொல்லுங்க எந்த விஷயத்த அப்படின்னா பயனுடைய சொல்ல வந்து சொல்லுங்க அப்படின்னு வந்து ஃபர்ஸ்ட் லைன் சொல்லியிருக்காரு. சொல்லற்க சொல்லில் பயனில்லா சொல், பயனில்லாத சொற்களை சொல்லாதீங்க அப்படின்னு சொல்றாரு. ஈஸியா தான் பொருள் இருக்கும். பயனுடைய சொற்களை மட்டுமே பேசுக, பயனில்லாத சொற்களை பேசாமல் விட்டு விடுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இந்த மாதிரி பத்து குறளோட பொருள் வந்து பார்த்திருக்கோம்.